அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய நண்பர் செந்தில் கிறுக்கல்கள் அப்படிங்கிற பெயரில் அவரோட மனக்குமுறல்களை சொல்லிட்டு இருந்தாருன்னு சொன்னேன் இல்லையா? இன்றைக்கி அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்க்கலாமா? நீண்ட வாழ்வில் பொய்யற்ற முகங்களை தேடி தேடி கால விரயமாகிறதே தவிர பெரிதாய் எவரும் அகப்பட்டதாயில்லை. சலிப்படைந்து பின் களைப்பாயிருக்கிறேன். கடந்து போகும் அத்தனை மனிதர்களின் கைகளிலும் எண்ணிலடங்கா சுயநல முகமூடிகள். ஒவ்வொரு தேவைகளுக்காய் ஒவ்வொரு மனிதர்களிடம் ஒவ்வொரு முகமூடியை அணிந்து தேவைகளை அடையும் சூட்சுமம் அறிந்திருக்கிறார்கள். சுயத்தை மறைத்து நடித்து நடிப்பு நிஜமென நம்ப வைக்கும் கலையை அறிந்திருக்கிறார்கள். இத்தனை நடந்தும் காலம் ஒரு நாள் அவர்களின் முகத்திரையை கிழிக்கும். உங்களின் நிஜமுகம் தெரிகையில் சக மனிதர்கள் உங்கள் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கை சிதைந்துவிடும். சக மனிதர்கள் உங்களின் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை உடைத்து அதைவிட பெரிதாய் உங்களுக்கு பிரபஞ்சத்தில் எதுவும் கிடைத்துவிடப் போவதில்லை. நம்பிக்கையுடன் வாழும் இந்த வாழ்க்கை அழகானது. வாழ்ந்து பாருங்கள். அனைவருடனும் செந்தில் கிறுக்கல்கள்.